வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 198. உணர்ச்சி வேகமும் அறிவின் ஆட்சியும். உடல் வேகம் முதல் மீறும், அதற்கு ஏற்ப உணர்ச்சிகளும் பெருகி வரும். வாழ்ந்து ஆய்ந்து திடம் பெற்ற அறிவாலே அன்றி எங்கும் திருத்தமுள நல்வாழ்வு கிட்டிடாது. கடல் சூழ்ந்த உலக மக்கள் தேவை எண்ண கற்பனைகள் இயல்பறிந்தோர் சங்கத்திற்கு விட வேண்டும் தனி மனிதன் சுதந்திரத்தை, வீணாகாமல் அதனை காப்பதற்கே. இந்த மனித உடல் வடிவமைக்கப்பட்டிருக்கும் விந்தையை யோசிக்க யோசிக்க நமக்கு பிரமிப்பாக இருக்கும். ஏனெனில் ஒரே நாளில் மனிதர்கள் ஆகாயத்திலிருந்து குதித்து விடவில்லை. ஓரறிவு தாவரத்திலிருந்து படிப்படியாக அறிவு வளர்ச்சி பெற்று ஆறறிவு மனிதனாக இன்று வந்திருக்கிறோம். எனவே இந்த விலங்கின பதிவுகள் அனைத்தும் மனிதரிடம் அடக்கமாக இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதர் வாழ்விலும் உணர்ச்சிகளும் ஆராய்ச்சியும் எப்போதும் போட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எந்த அளவு இடம் தருகிறதோ அதன்படிதான் உணர்ச்சிகளோ அல்லது அறிவு ஆராய்ச்சிகளோ வெற்றி பெறுகின்றன. எனவே இந்த உலக சமாதான திட்டத்தில் நாம் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் பழக்க வழக்கங்களையும் ஆராய்ச்சி உடையோர்கள் முடிவுப்படியே அனைவருக்கும் அமைத்து தருவதால் எவர் வாழ்விலும் உணர்ச்சி வேக செயல்களை கட்டுப்படுத்தி கொள்ளுவது சுலபமாக இருக்கும். உதாரணமாக ஒரு வண்டி ஓடுதுன்னா சக்கரங்கள் சுழல்வதால் அந்த வண்டி தான் போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேருகிறது. அதே போலத்தான் சிந்தனையாளர்களுடைய திட்டங்களும் செயலாற்றலும் நம் சமூக வாழ்வை மிக எளிதாக உருட்டிச் செல்கின்றன. இங்கே உணர்ச்சி வேகம் உடைய பெரும்பான்மை மக்களின் சுதந்திரம் ஆராய்ச்சி அறிவுடையோர்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. உண்மையில் இந்த கட்டுப்பாடுகள் மனித இனத்தின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கென்றே அமைந்தனவாகும். ஒரு குழந்தை விளக்குல கை வைக்க போகுது, பெரியவர்கள் தடுத்து விடுகிறார்கள். இது சுதந்திரத்தை பாதுகாப்பதா அல்லது சுதந்திரத்தை தடுப்பதா?
அந்த குழந்தையின் நலன் கருதிதானே சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறோம். இது போன்றேதான் ஒவ்வொரு மனிதரும் ஒரு சில கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் வாழ்ந்தாக வேண்டும். அந்த கட்டுப்பாடுகளால் அனைவரது சுதந்திரமும் பாதுகாக்கப்படும். நன்றி. வாழ்க வளமுடன்.